Hello friends, welcome to Jmomskitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகுது. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொங்கல் celebration வீடியோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்காக க்ளீனிங் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ஃபுட்டேஜ் தான் இது. வீடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அட்டகாசமாக இருக்குது. ஹாலெல்லாம் ஃபுல்லாக எடுத்து கிளியர் பண்ணிகிட்டு இருந்தோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இவரோட இதெல்லாம் எடுக்கிறாரு.
Jmomskitchen எப்படி அடி வாங்க போகிறாங்க மட்டும் பாருங்க. மொத்த குப்பையும்
இனிமே தானே பார்க்க போறேன் இந்த காலையோட
இங்கே வந்து
மொத்த குப்பை மொத்த குப்பையை சேர்த்து
ஆட்டத்தை.
ஆ சொல்லுங்க ஜி, நீ சொல்லுங்க ஜி.
வச்சுட்டு வீடியோ சொல்லிட்டா தெரியும் சொல்லு, நீ தான் தெரியுமா நல்லா சொல்லு.
இனிமே தானே பார்க்க போறேன் இந்த காளையோட ஆட்டம்.
இனிமே தான் பார்க்க போறீங்க. இல்லை இந்த காலையோட ஆட்டத்தை.
காளையனோட ஆட்டமா ஜெயஸ்ரீ வந்து எழுதந்தெல்லாம் கிழிச்சி வச்சிட்ருக்கு.
காளையன் இல்ல, காளை.
வேஸ்ட்டு பேப்பர்ஸு, நோட்டு இதெல்லாம் எடுக்கிறாங்க. வெற்றியும் ஜெயஸ்ரீயும்.
இங்க பாத்தீங்களா லவ் மேட்ச்
ஜெயஸ்ரீ வரைஞ்சதெல்லாம் பார்த்துன்னு இருக்குது. டைம் பாஸ் பண்ணுறதுல ஜெயஸ்ரீ தான் ஃபஸ்ட் ஒன்றா நம்பர்.
சொல்லுவீங்க.
அப்புறம் இந்த பேக்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருந்தது எடுத்து அதில் ஏதாவது வேஸ்ட்லாம் இருக்கான்ட்டு எடுத்து துணியெல்லாம் போட்டோம். ஒரு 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 பை துணி போட்டோம். அந்த பச்சை கலர் பக்கெட்டு சேர் மேலே தெரியுது பாருங்கள், அந்த பக்கெட் வாங்கினோம் அதுக்கு. அப்புறம் வெளியே வெளியே பாருங்கள், அதோ தெரியுதா பைப்புக்கு கீழே அந்த பேக்கில் வந்து மொத்த பேலன்ஸு வேஸ்ட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். அது போடணும் எடுத்துன்னு போய். வீடு பார்த்திங்கன்னா இந்த ரணகலத்தில் தான் இருக்குது இப்போது. எல்லாமே க்ளீனிங் வேலை ஃபுல்லாக ஆகிட்டுருக்கு. இன்னும் நான் கிச்சனில் கை வைக்கலை, ஓரளவுக்கு தான் கிச்சன் கை வச்சேன். இன்னும் பேலன்ஸ் க்ளீனிங் ஒர்க் இருக்குது கிச்சனில். வேஸ்டெல்லாம் எடுத்து போடணும். ஒரு பக்கம் சாப்பாடு சமையல் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சாதமும் அதுக்கப்புறம் கீரை க்ளீன் பண்ணணும். கிச்சன் பார்த்திங்கன்னா இப்படி தான் அட்ராசிட்டியாக இருக்குது. இது வந்து ரேஷன் வாங்கிட்டு வந்தது பாருங்கள். இதில் இன்னும் நான் தூக்கி மேலே போடுறது, தூக்கி போட வேண்டியது எல்லாத்தையும் எடுக்கணும். கிச்சனில் இன்னும் கை வைக்கலை. போன வாரம் கொஞ்சம் கை வச்சு கொஞ்சம் க்ளீன் பண்ணேன். கீழே இருக்கிறத மட்டும் தொடச்சி விட்டுட்டேன். ஸோ ஏன்னா ஒரே நாளில் முடியாது இல்லையா, அதனால் இப்போது இன்றைக்கி வந்து பேலன்ஸ்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இப்போதைக்கு கிச்சன் இப்படி தான் இருக்குது. க்ளீன் பண்ணி முடிச்சு இந்த சமையல் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து நான் இந்த பித்தளை தவளை தான் இங்கே சமையலுக்கு தண்ணிக்கு யூஸ் பண்ணுறேன். சாதம் பொங்கி ஊற்றிட்டே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்காக பூண்டு ஊற வச்சுருக்கேன். இங்கே கொஞ்சம் பாத்திரம் இருக்குது, தேய்க்கணும். அதுக்கப்புறம் காலையில் தேய்ச்ச பாத்திரம். இந்த பா இந்த தண்ணி பாத்திரம் தான் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த பித்தளை தவளை, ஏன்னா பித்தளை தவளையை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் பித்தளை தவளை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ கிச்சன் இந்த மாடலில் தான் வச்சுருக்கேன். இந்த வீடியோ நான் எப்போ போடுவேன்னு தெரியல, போடும்போது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொங்கல் பொங்க போது வாங்க பார்க்கலாம்.
என்னது
கிட்ட கிட்ட கொண்டாங்க ஃபோனு.
இதை விட கிட்ட போனால் கட் ஆயிடும்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்குது பொங்கல்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
கொலவை கொட்டுறா.
ஸோ பொங்கல் பொங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியதெல்லாம் சமையல்லாம் ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மாடியில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு, ஆக்சுவலாக சூரிய பொங்கல் வைக்கணும், பட் ஆனால் இங்கே அதுக்கான வசதிகள் இல்லாதனால வீட்டுக்குள்ளேயே பொங்கல் செஞ்சுட்டு மாடியில் எடுத்துகிட்டு வந்து நம்ம படைக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ பாப்பா வந்து க்ளீன் பண்ணி கோலம்லாம் போட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் நம்ம சமையல் பண்ணி வச்சோம். அதை வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு இப்போ படைக்க போகிறோம். நம்ம வீட்டில் வந்து பொங்கலுக்கு என்ன செஞ்சுருந்தோம்னா சக்கரை பொங்கல், அப்புறம் அந்த பொங்கல் சாதம், வெண்பொங்கல் கிடையாது, அது வெள்ளையாக பொங்கல் செய்வாங்க, பொங்கல் சாதம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே சூரியன் பாருங்கள், பாப்பா அழகாக இருக்குன்னு காமிச்சிட்ருக்கான்.
வந்துடுச்சு தெரியும் நினைக்கிறேன். பாருங்க, இதெல்லாம் சூரியன் பக்கத்தில் பிளாக் கலர் மேகம். கையெத்துக்கோ, நவுந்து வா. நான் என்னோட கோலம். ஹாப்பி பொங்கல். ரெண்டு விளக்கு இவ்வளோ நேரமாக ஏற்றின்னுக்கிறான் இவன், முறைக்கிறான் என்னை பார்த்து. யார் அது? டண்டானாய்.
ஐயோ பாரு, கலர்ஃபுல்லாக பொங்கல். ஓ, இதுல டெக்கரேஷன் தானோ?
யார் வீட்டில் என்னமோ பூஜை பண்ணுறாங்க. போஷி டண்டாடாய். வாங்கோ வாங்கோ.
ஸோ பார்த்திங்கன்னா நம்ம படைக்கிறதுக்காக மாடிக்கு வந்துட்டோம். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. சக்கரை பொங்கல், வடை, பாயாசம், அதுக்கப்புறம் வெந்தயக்கீரை அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு மேலே கொண்டு வந்து இந்த கரும்பு எடுத்துகிட்டு வந்து நிற்க வச்சுட்டு கோலம் போட்டு ரெடி பண்ணி சாமி படைக்க போகிறோம். வாங்க சாமி கும்பிடலாம்.
ஒரு விஷயம் தெரியல, முதல்ல கேட்கணும்.
நான் கொடை தான் போட்டு விட்டேன், அதுக்குள்ளதான் போடுறீங்க.
வேகமாக பண்ணி போயிடலாம்.
இந்த பக்கமும் ஹாப்பி பொங்கல் போட்டீங்க.
பொங்கலோ பொங்கல் சொல்லுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
சூரியன் இருக்கே அதான்.
காட்டவா?
அந்த பக்கம் காட்டுறத மேலே எடு.
வெளில பாரு, தெரியுது.
நீங்க மேலே கொஞ்சம் காட்டுங்க ப்ளீஸ். ஜெய்ஸ்ரீ, இங்க அப்பா காமிக்கிறத எடு. இந்த பக்கம் காட்டுங்க.
விடுங்க.
பொங்கலோ பொங்கல். சூரிய பவனை வெளியே வாப்பா.
நான் என்ன?
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஏய்
போங்க கீழே.
அவ்வளோதான்.
வேணாப்பா.
கேட்ச் பண்ணிட்டியா?
கரெக்டாக அங்கே வரும்போது கண்ணு வச்சுக்கோ.
கேட்ச் பண்ணிட்டியா?
கண்ணு வச்சுட்டு போ. உன் கற்பூர தட்டு எடுத்துட்டு போ. முதல்ல தூக்கிட்டு அம்மா சொல்கிறேன், புரியுமா? ம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் பொங்கல் இப்படி தான் ரொம்ப சிம்பிளாக இந்த வருஷம் சென்னையிலே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நடுவில் நிறையா வேலைகள் இருக்கிறதுனால சென்னையிலே பண்ணிட்டோம். ஸோ என்னென்ன வேலை இருக்குது, என்னென்ன விசேஷம், இதெல்லாம் என்ன வந்து தனியாக ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்கள் வீட்டில் எப்படி பொங்கல் செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு பொங்கல் செலிப்ரேஷன் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஸோ உள்ளே போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ எப்போ போட முடியும்னு தெரில. அப்போது நம்ம வந்து அந்த வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.
பொங்கலோ பொங்கல்,
தீப்பெட்டி எங்க? இது எங்க? கற்பூரங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல்,